அவங்க மட்டும் என்ன உயர்வா? தனியா கார் வச்சு கூட்டிட்டு போவீங்க, நாங்க மட்டும் இந்த மலைப்பாதையில் பஸ்ஸில் பயணம் பண்ணணுமா? பஸ்ஸில் வரும்போது எத்தனை பேர் வாந்தி எடுத்தாங்க தெரியுமா? உங்க மனைவி கூடத்தான் வாந்தி எடுத்தாங்க. திரும்பி போக அவங்க மட்டும் சொகுசா காரில் உட்கார்ந்து வருவாங்க, நாங்க மட்டும் பஸ்ஸில் வாந்தி எடுத்துட்டு கஷ்டப்பட்டு போகணுமா? ஆமாம், முடியாது. எங்களையும் காரில் கூட்டிட்டு போங்க. இல்லைனா எங்களை மாதிரி உங்க மனைவியும் கஷ்டப்பட்டு பஸ்ஸில் வரட்டும். குரு, அப்பாடி, எத்தனை பேரு கூட்டிட்டு போக முடியும்? ஜஸ்ட் 48 பேரை தான். குரு, நான் வந்தது ஒரு காரில், எப்படி உங்களை எல்லாம் கூட்டிட்டு போக முடியும்? அப்போ நீங்க கிளம்புங்க, ஆதி மச்சான் எங்களோட வரட்டும், சரிதானே மச்சான்? ஆதிரா டீல் என்று சொல்லி அடுத்து குரு என்ன சொல்ல போகிறான் என்று ஆர்வமாக அவனை பார்த்தாள். குரு ஆதிராவிடம் சத்தமின்றி, உங்க ஆள் என்ன செய்வாருன்னு பார்க்கலாம். நந்து மட்டும் குருவை பார்த்து சந்தோஷமாக சிரித்து கொண்டிருக்கும் ஆதிராவை பார்த்து தூரத்தில் ஆதிரா தங்கியிருந்த வீட்டையும் மாறி மாறி பார்த்தான். ஆதிரா அருகே அமர்ந்து கொண்டு, நான் மச்சானோட தான் வருவேன் என்று ஆதிராவின் கழுத்தில் கை போட்டான். ஆதிரா நந்து காதில் மட்டும் விழும்படி, நீ இப்போ இருக்கிற போஸ்ல என்னோட புருஷன் பார்த்தால் என்னவாகும் தெரியுமா? நந்து, தெரியுது, கொஞ்சம் அவருக்கு எரியட்டுமேனு தான் இப்படி செய்தேன். நேத்து யானை துரத்திட்டு வரும்போது நான் தான் உன்னை காப்பாத்தினேன். ஆதிரா, யார் காதிலாவது விழுந்துட போகுது. ஓட்டப்பந்தயத்தில் நீ ஓடின தூரம் என்னன்னு உனக்கு நினைவிருக்கா? நேத்து நீ இல்லேனா ஒரு 10 நிமிஷம் முன்னாடி ஓடி தப்பிச்சிருப்பேன். நந்து, சரி இருக்கட்டும், இன்னைக்கு ஒரு நாள் தானே, நாளைக்கு அவரை பார்க்க போற, அதுக்குள்ள எதுக்கு வந்தாரு? ஆதிரா, அதை பத்தி உனக்கென்ன தெரியும், நீ சின்ன பையன், அமைதியா இரு. ஆமா, எப்படி அவர் வந்ததை நீ கண்டுபிடிச்சே? நந்து, அதான் உன்னோட முகத்திலேயே தெரியுதே. நேத்து அழுது வடிஞ்ச மூஞ்சி இன்னைக்கு ஒளி வீசுதே. அதுவும் இல்லாம இந்த சொம்பு தூக்கி உன்னோட ஆளோட தானே சுத்தும். ஆதிரா, வாயை மூடு, குரு காதில் விழுந்தா வருத்தப்படுவார். நந்து, எதுக்கு சொம்பு தூக்கின்னு சொன்னதுக்கா? ஆதிரா நந்துவின் வாயில் தன்னுடைய கை வைத்து மூடினாள். அதற்குள் ஊர் தலைவரும் அவருடன் ஒரு அழகிய வாலிபனும் வர அனைவரும் எழுந்து நின்றனர்.
தலைவர், எப்படி எல்லாம் சுகமா? இன்னைக்கு கிளம்புறா போல இருக்கு. ஆமென்று அனைவரும் கோரசாக முழங்க தலைவர் பக்கத்தில் இருந்த இளைஞனை காட்டி, இது என்னுடைய மகன் தமிழ் செல்வன். நம்ம குழந்தைகளுக்கு ஆரம்ப பாடசாலை கட்ட பாப்பா ஆதிரை செல்வி 2 லட்சம் கொடுத்திருந்தது. அவங்களை பார்க்க தம்பி ஆசைப்பட்டது, அதுக்கு தான் கூட்டிட்டு வந்தேன். ஆதிரா, அப்பா இதெல்லாம் ஒரு விஷயமா? தமிழ், கண்டிப்பா இது பெரிய விஷயம்தான். உங்களை பத்தி நிறைய அப்பா சொல்லி இருக்காங்க. தலைவர், எங்க தம்பிக்கு பள்ளிக்கூடம் கட்டணுங்கிறது ரொம்ப நாள் லட்சியம். வெளியே சொந்தமா தொழில் செய்து சம்பாதிக்கிறார். அவர் 10 லட்சத்துக்கு மேலே பணம் செலவு செய்திருக்கார். நிறைய பேர்கிட்ட உதவியும் வாங்கியிருக்கார். கேட்காமலே நீங்க கொடுத்ததால் அவருக்கு உங்க மேலே மரியாதை அதிகமாச்சு. தமிழ், விடுங்க அப்பா, அதெல்லாம் எதுக்கு இவங்க கிட்டே சொல்லிட்டு இருக்கீங்க? அப்பா சொன்ன மாதிரி உங்க மேல மரியாதை அதிகமா இருக்கு. இந்த வயசில் சமூக அக்கறையோடு இங்கே வந்திருக்கும் எல்லோருக்கும் என்னோட பணிவான வணக்கங்கள் என்று சொல்லி ஆதிரா கையில் அவனுடைய விசிட்டிங் கார்டு திணித்து சென்றான். அதற்குள் சுற்றி இருந்த பெண்கள், சூப்பரா இருக்காண்டி, கிராமத்து ஆள் மாதிரியே இல்லை, நகரத்து ஆள் மாதிரி எப்படி டிப் டாப்பா இருக்கான். ஆதிரா அதுக்குள்ளே ஜொல்லுவிட ஆரம்பிச்சிட்டாளுங்களே என்று நினைத்து கார்டை எடுத்து பார்த்தாள். TS card was Namakkal என்று படித்து பார்த்து கேரளாவில் இருந்து நாமக்கல் போய் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கான் என்று யோசித்து கொண்டே அதை பர்சில் வைத்தாள். தயாரான உப்புமாவை எடுத்துக்கொண்டு யாருக்கும் தெரியாமல் ஆதி இருக்கும் அறைக்கு சென்றாள். ஆதி இவள் வரவுக்காகவே காத்திருந்தது போல அவளை ஓடிச் சென்று அணைத்து கொண்டான். ஆதி, உன்கிட்ட ஏது அவ்வளவு பணம்? ஆதிரா, அதுவா, சின்ன சின்ன வேலை செய்து கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்த பணம். ஏதாவது நல்ல காரியத்துக்கு மட்டும் கொடுக்கணும்னு வச்சிருந்தேன். நேத்து இங்கிருந்த குழந்தைகள் கூட விளையாடும் போதுதான் யோசித்தேன், உடனே கொடுத்துட்டேன். ஆதி, ஆதிரா, என்கிட்ட நிறைய பணம் இருக்கு. ஆனா இந்த மாதிரி விஷயத்துக்கு எவ்வளவு செலவு பண்ணி இருப்பேன்னு யோசித்தால் 2% கூட இருக்காது. ஆனா நீ சம்பாதிக்கிற எல்லாத்தையும் இந்த மாதிரி விஷயத்துக்கு செலவு பண்ணற. நீ தலை சிறந்தவள். ஆதிரா, அதெல்லாம் ஒண்ணுமில்லை. என்னை விட நிறைய பேர் உதவும் மனதோடு இருக்கிறவங்க இருக்காங்க. பாருங்க, தலைவர் அவங்க பையன் கூட நிறைய செய்திருக்கார். ஆதிக்கு வேற ஒரு ஆணை பற்றி அவள் உயர்வாக பேசியதும் எங்கிருந்தோ கோபம் பொங்கியது. அப்போ உனக்கு நான் சரியானவன் இல்லேன்னு சொல்லிக் காட்டற. சமூக அக்கறை எனக்கில்லைன்னு சொல்ல வர. ஆதிரா அடப்போ, நம்ம குடும்பத்தில் யாரோ ஒருத்தருக்கு அக்கறை இருந்தா போதும். நீங்க கவனமா சம்பாதிங்க, நான் செலவு செய்யறேன். ஆதி ஆமாம், நான் சம்பாதிக்கிறேன். என்னோட பணம் எல்லாமே உன்னோடதுதான். அந்த ஸ்கூலுக்கு எவ்வளவு செலவாகும்னு கேட்டு மொத்த செலவையும் நாம கொடுத்துடலாம். ஆதிரா நிஜமாவா? ஆதி நிஜம்தான். ஆனா நீ அந்த ஊர் தலைவர் பையன்கிட்டே பேசக்கூடாது. குருவை விட்டு நான் பேசிக்கிறேன். ஆதிரா போடா பொசசிவ் புருஷா. ஆதி என்னுடையது மேல் பொசசிவா இருக்கிறது தப்பில்லை. ஆதிரா போதும், மறுபடியும் ஏதாவது விவாதம் வந்து சண்டை போட என்னால் முடியாது, சாப்பிடுங்க என்று கொண்டு வந்த உப்புமாவை ஊட்டினாள். ஆதி ஆனா அந்த பாஸ்கர் தம்பி கையை நான் தான் உடைக்க போறேன். ஆதிரா அதிர்ந்து அவன் என்னங்க தப்பு பண்ணினான்? ஆதி என்னோட பொண்டாட்டி தோளில் கை போட்டு நெருக்கமா உட்கார்ந்திருந்தான். ஆதிரா தலைமுடியை பிச்சு கொண்டாள். எப்படி தெரிஞ்சது என்று சுற்றி பார்த்தாள். ஆதி தூரத்தில் ஒரு சிறிய சாளரத்தை காட்டி நான் பார்த்தேன். ஆதிரா சந்தோஷம். பொண்டாட்டி மேல் இப்படி சந்தேகத்தோடு திரியிற ஒரே ஆள் நீங்க தான். ஆதி உன்மேல் சந்தேகமே இல்லை. ஆனா உன்னை சுத்தி இருக்கிறவன் யாரும் சரியில்லை. ஆதிரா ஆமாம், உங்களையும் சேர்த்துதான் என்று சொல்லி எழுந்தாள். ஆதி அவள் கையை பிடித்து இழுத்து மடியில் அமர வைத்து கொண்டான். அவள் கழுத்தில் முகம் புதைத்து அவளின் மணத்தை முகர்ந்தான். ஆதிரா அவன் சுவாச காற்றின் சூட்டில் மயங்கி அவனுக்குள் அடங்கிக் கொண்டாள். குரு கதவை தட்ட ஆதிரா திடுக்கிட்டு ஆதியின் மடியில் இருந்து எழுந்து வெளியேறினாள். ஆதி ஏண்டா உனக்கு நேரம் காலமே இல்லையா? குரு மனதில் அந்த கேள்வியை நான் கேட்கணும். பொண்டாட்டியை பார்த்தா உடனே கொஞ்சுறது மட்டும்தான் தெரியும். வேறு வேலையெல்லாம் கண்ணுக்கு தெரியாது. சார் கொஞ்சம் பேசணும். ஆதி சொல்லி தொலை என்று உப்புமாவை வாயில் சுவைத்து கொண்டு கேட்டான். குரு மேடம் நண்பர்கள் எல்லாம் அவர்களையும் காரில் கூட்டிட்டு போக சொல்லி வற்புறுத்துறாங்க. இல்லைனா மேடம் அவங்க கூட பஸ்ஸில் வரணும்னு சொல்றாங்க. ஆதி சரி, எத்தனை கார் வேணும்னு பார்த்து ஏற்பாடு பண்ணிடு. சாப்பிட்டியா? குரு நெகிழ்ந்து போனான். முதல் முறையா என் மேல் அக்கறையுடன் சாப்பிட்டியா என்று கேட்கிறாரே. இல்லை இல்லை சார், இனிமேல் தான் சாப்பிடணும். ஆதி சரி, சாப்பிட்டு வேலையை பாரு, அவளை வரச் சொல்லு என்று சொல்லி அனுப்பினான். குரு சரி என்று சொல்லிவிட்டு, இந்த ஆளுக்கு ஏன் பொண்டாட்டி மேல இப்படி ஒரு மயக்கம்? எனக்கும் கல்யாணம் ஆனா இப்படிதான் இருப்பேனா? எப்படியும் ஒரு காருக்கு 4 பேர்னா 12 கார் வேண்டும், ஏற்பாடு பண்ணலாம். கார்கள் வரிசை கட்டி நிற்க நந்து தான் ஆதிராவுடன் செல்வேன் என்று பிடிவாதம் பிடித்ததால் அவனுக்கு பிடிக்காத பெண்களுக்கு நடுவில் அவனை அமர வைத்து அனுப்பினான் குரு. அனைவரும் கிளம்ப ஆதி ஆதிராவுக்காக தன்னுடைய காரில் அமர்ந்திருக்க ஆதிரா காரை நெருங்க அப்போது தமிழ்ச்செல்வன் ஓடி வந்து ஆதிரை செல்வி என்று அழைத்தான். ஆதிரா திரும்பி அவனை பார்த்து ஆதியின் காரை விட்டு விலகி தமிழை நோக்கி நடந்தாள். ஆதி அதை பார்த்து பொங்கினான். நர நர பற்களை கடிக்கும் சத்தம் குருவுக்கு கேட்டது. குரு நடுங்கினான். மச்சான் அங்கே போகாதே, உன்னோட ஆளுக்கு வெறி ஏறுது என்று மனதில் புலம்பினான். ஆதி, எல்லோருக்கும் என்னோட பொண்டாட்டி மேலேயே கண்ணு. எத்தனை பொண்ணுங்க வந்தாங்க, அவங்க கிட்ட பேசாமல் ஆதிரை செல்வின்னு கூப்பிடுறான். பேர் அவன் வச்ச மாதிரி. குரு, சார் ஒரு கூட்டத்தில் கொஞ்சம் புத்திசாலியா இருக்கிறவங்கள எல்லோருக்கும் பிடிக்கும் சார். ஆதி, அப்ப என்னோட பொண்டாட்டியை உனக்கும் பிடிக்குமா? குரு கை கூப்பி கும்பிட்டு விட்டுடுங்க சார் என்றான். ஆதிரா அவனிடம் பேசி முடித்து வேகமாக வந்து காரில் ஏறிக்கொண்டாள். குரு காரை கிளப்பினான். ஆதி, என்னம்மா அவனுக்கு என்று காரை பார்த்து கொண்டே நின்ற தமிழ்ச்செல்வனை பார்த்து கேட்டான். ஆதிரா அவளுடைய கையில் இருந்த பேனா ஸ்டாண்டு காட்டி இதை அவர் நினைவா வச்சுக்க சொல்லி கொடுத்தார். அதில் தமிழ்ச்செல்வன் என்று எழுதி இருந்தது. ஆதி அதை அவளிடமிருந்து வாங்கி அவன் நினைவு உனக்கு தேவையில்லை என்று ஓடிக்கொண்டிருந்த காரின் ஜன்னல் வழியாக தூக்கி எறிந்தான். ஆதிரா அவனை வேகமாக தள்ளிவிட்டு ஒழுங்கா நடந்துக்கோங்க என்றவளை நெருங்கி பிடித்து அவளுக்கு உதட்டில் முத்தத்தை பதித்து அந்த முத்தத்தை ஆழமாக்கினான். குரு காரை ஓரமாக நிறுத்தி வெளியேறினான். ஆதிரா, ப்ளீஸ் என்னை குரு முன்னாடி அவமானப்படுத்தாதீங்க, வீட்டுக்கு போயிடலாம். ஆதி, அப்போ என்னோட நெஞ்சில சாஞ்சுக்கோ. ஆதிரா அவன் மார்பில் சாய்ந்ததும் குருவுக்கு சைகை செய்து வரச் சொல்லி காரை கிளப்பச் சொன்னான். பிரீத்திக்கு ஆதியின் அப்பா ராகவன் போன் செய்தார். ஆதி அந்த பொண்ணோட நெருக்கமா இருக்கானா? பிரீத்தி ஆமாம் அங்கிள். ஆதி மாமா ஆதிராவை ரொம்ப விரும்புறார். அவளை மட்டும் யார்கிட்டேயும் விட்டு தர மாட்டார். ராகவன் சரி, அவர்கள் நெருங்கி பழகாம பார்த்துக்கோ. எப்படி சொல்றது? இரு ஒரு நிமிடம் ஆண்டிக்கிட்டே தரேன். பிரீத்தி ஆண்டி நல்லா இருக்கீங்களா? ராணி நல்லா இருக்கேன். அங்கிள் என்ன சொல்ல வரார்னு அவங்களுக்கு குழந்தை உண்டாகிடக் கூடாது. அதனால நீ அவங்களோட இரு. அவ சாப்பிடும் சாப்பாட்டில் கர்ப்பத்தடை மாத்திரையை சேர்த்துடு. இதை நீ செஞ்சேனா உனக்கு பென்ஸ் கார் வாங்கி கொடுப்பாங்க Raghavan uncle. Preethi wow, Benz காரா? சூப்பர் ஆண்டி, நான் சரியா வேலை பார்த்து உங்ககிட்டேருந்து காரை வாங்கிடுறேன். ராகவன் போனை வாங்கி இதை பத்தி யார்கிட்டையும் சொல்லக்கூடாது, முக்கியமா அவனோட நண்பர்கள்கிட்ட, புரியுதா? பிரீத்தி புரியுது அங்கிள் என்று போன் வைத்தாள். ஆஹா, என்ன எனக்கு ஆதரவு பெருகிட்டே போகுது. நான் தான் எங்க அப்பா அம்மா சாவுக்காக பழி வாங்குறேன். ஆனா ஆதியின் பெத்தவங்களே எதுக்கு இப்படி செய்யறாங்க? அவர்களுக்கு ஆதிராவை பிடிக்கலையோ என்னவோ. ஆதியும் ஆதிராவும் பயணம் முடித்து கொண்டு வீட்டில் நுழைந்தவுடன் ஆதிக்கு போன் வந்தது. பிரீத்தி மூச்சு வாங்கி பேச முடியாமல் யாரோ வீட்டுக்குள் புகுந்துட்டாங்க, எனக்கு பயமா இருக்கு என்று அழுதாள். ஆதி அவசரமாக ஆதிராவை வீட்டில் விட்டுவிட்டு கிளம்பினான். ஆதிரா என்னாச்சுங்க, ஏன் இந்த நேரத்துல கிளம்பிட்டீங்க? ஆதி ஸ்வீட்டி ஒரு அவசரம், நான் சீக்கிரம் வந்துடுறேன் ப்ளீஸ் என்று அவள் நெற்றியில் முத்தமிட்டு கிளம்பினான். ஆதிரா என்ன விஷயம்னு சொல்லுங்க, எனக்கு பயமா இருக்கு. ஆதி பேபி கோபப்படக்கூடாது. ஆதிரா என்ன விஷயம் சொல்லுங்க. ஆதி பிரீத்திக்கு ஏதோ பிரச்சனையாம், சரி பண்ணிட்டு உடனே வந்துடுறேன். ஆதிரா அதான பார்த்தேன், கிளம்புங்க என்று அவனை தள்ளிவிட்டாள். ஆதி கோபப்படக்கூடாதுன்னு சொன்னேனே. ஆதிரா கோபப்படலை, போயிட்டு வாங்க, ராத்திரி வந்துடுவீங்களான்னு ஃபோன் பண்ணுங்க, இல்லைனாலும் பரவாயில்லை, எனக்கு தனிமை புதிதல்ல. ஆதி பேபி ப்ளீஸ், நைட்டு வந்துடுவேன்.